Welcome to my channel. Kuruvina. Nedunalvaadai பொருள் விளக்கம் தருக. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடை நீண்ட வாடையாக இருந்தது. போர் பாசறையில் இருந்த தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாக இருந்தது. நக்கீரர் பற்றிய சிறு குறிப்பு வரைக. மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரர். அகநானூற்றில் பதினேழு பாடல்கள், குறுந்தொகையில் எட்டு பாடல்கள், நற்றிணையில் ஏழு பாடல்கள், புறநானூற்றில் மூணு பாடல்கள் பாடியுள்ளார். இறையனார் களவியலுக்கு சிறந்த உரை தந்தவர். கபிலர் பரணர் காலத்தவர். நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை உடைய நெடுநல்வாடை என்ற நூலை இயற்றியவர். வாகைத்திணை விளக்குக. வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகைப்பூவை சூடுவதாகும். தாங்கள் பெற்ற வெற்றியை கொண்டது கொண்டாடுவது வாகைத்திணை. கூதிர் பாசறை என்றால் என்ன? கூதிர் பாசறை என்பது போர் மேற்கொண்ட அரசன் குளிர்காலத்தில் தாங்கும் தங்கும் படை வீடாகும். கூதிர் பருவம் என்பது யாது? ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் கூதிர் பருவமாகும். கூதிர் பருவம் என்பது யாது? குளிரினை போக்க கோவலர்கள் என்ன செய்தார்கள்? கோவலர்கள் பலரும் கூடி கொல்லி நெருப்பினில் கைகளை காட்டி சூடாக்கி குளிரினை போக்க முயற்சித்தார்கள்.